இப்ப நாள்பட நாள்பட கலியுகத்துல நம்ம சாதிச்சது என்னன்னால், இதெல்லாம் முப்பத்தி மூணு அறுபத்தாறு நூறெல்லாம் இல்லை, முதல் முப்பத்தி மூணுக்குள்ளே எல்லாத்தையுமே கொண்டுட்டோம். முதல்லயே முக்குணம் முக்குணம் முக்குணம். இப்ப இதுதான் முக்குணம். இப்போ வாதம் பித்தம் கபம் எல்லாம் சின்ன வயசுலயே. ரத்த கொதிப்பு நோய் எட்டு வயசு குழந்தைக்கு இருக்குன்றா, சக்கரை நோய் பத்து பன்னெண்டு வயசு குழந்தைக்கு இருக்குங்கிறா. முன்னாடிலாம் ஒரு அறுபது வயசு ஆச்சுன்னா வைத்தியர்கிட்ட போய் எல்லாம் சரியா இருக்கா பாத்துன்னு வான்வா. இப்ப இருபத்தஞ்சுக்கு பார்க்க சொல்றா. ஆயிடுத்து, ரொம்ப வயசாயிடுச்சு சுவாமி, போய் உடனே பாருண்டு வாருனால் நிஜமாவே தெரியுது பாருங்க. அந்த நாள்ல அறுபது வயசு வரைக்கும் முகத்துல ரொம்ப தெளிவும் இளமக்களையும் இருக்கும். ஆனா இப்ப முப்பது வயசுக்கு பார்க்கச்சேவே சுவாமிக்கு ஷட்டத்து பூர்த்தி ஆயிருக்குமோ அப்படின்னு கேட்கறாப்புல இருக்கு. வயசு முப்பது தான் இருக்கு, ஆனா அவருக்கு ஷட்டத்து பூர்த்தி ஆயிருக்குமோன்னு முத்தல் தெரியறதோ இல்லையோ ரொம்ப சீக்கிரத்திலே. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு மன அழுத்தம். மன அழுத்தத்துக்கு காரணம் ஆன்மீக கல்வி இல்லாமை. நாம ஆறுங்கிறத தெரிஞ்சுட்டோன்னே இந்த அழுத்தம் வரவே வராது. எல்லாத்துக்கும் ஓட்டம் ஓட்டம் ஓட்டம்னா முடியுமா? கொஞ்சம் அதது அப்படி கொஞ்சம் ஆனந்தமா நம்மளை சுத்தி நடக்க விட்டுடணும். பெருசா ஒண்ணு நம்ம சாதிச்சிட முடியாது. நாம் என்ன சாதிக்கணுமோ அதை பெருமாள் நன்னத்தான் எழுதி வச்சிருக்கார். அதை மட்டும் விட்டுட்டு மத்தது எல்லாத்தையும் சாதிக்க போறதா நினைக்கிறோம் பாருங்க. என்னமோ உலகமே நம்ம தலையில ஓடுறதா நினைச்சுட்டு இருக்கச்சேதான் மன அழுத்தத்துக்கே காரணம். நாமும் உலகத்துல ஒரு சின்ன பகுதி. ஆனா நான் பெரியவன் ஆக முடிஞ்சது பெருமானுடைய மனத்துல மட்டும்தான். மத்த ஆறு வாழ்க்கையிலையும் நான் பெரியவன் ஆயிடவே முடியாது. ஆனா ஓரொரு ஜீவனையும் தான் உள்ளத்துக்குள்ள எவ்வளவு முக்கியமானவனா பகவான் வச்சுக்கிறார் தெரியுமோ? அந்த மதிப்பு எனக்கு யார் கொடுப்பாளோ அவரை பத்தி தானே நான் யோசிக்கணும். மற்ற எல்லா இடத்துலயும் ஆயிரத்துல நான் ஒண்ணு, பதினாயிரத்துல நான் ஒண்ணு. அப்ப அதுல இருந்து என்ன லாபம்? யார் ஒத்தத்தருக்கும் ஒத்த, இப்போ நம்ம முதலாளி இருக்கார், மூவாயிரம் பேர் அவர்கிட்ட வேலை பார்க்கறா. ஒரு வருஷத்துக்கு என்கிட்ட எத்தனை நிமிஷம் பேசுவார்? அஞ்சு நிமிஷம் பேசிருக்கலாம். ஒரு மாலையை போட்டுட்டு ஆச்சு அறுபது வயசு ஆச்சு போயிட்டு வான்னு சொல்ற அன்னைக்கு பேசுவார். அப்பதான் நம்ம பார்த்திருக்கோமே தவிர, சாமி இருபத்தஞ்சு வயசுக்கு வந்தேன், அறுபது வரைக்கும் வேலை பார்த்திருக்கேன், ஒரு நாள் பார்த்து சிரிக்கல, இன்னைக்கு மட்டும் மாலை எடுத்துன்னு வந்து சிரிச்சு அமிச்சாரேனால், நீ இருபத்தஞ்சுக்கே கிளம்பியிருந்தா அன்னைக்கே சிரிச்சிருப்பார். அது இல்லாம அறுபதாவது வயசு வரைக்கும் உட்கார்ந்து இருந்தோம்னா அவர் அழுதுன்னு தான் இருந்திருப்பார். ஆகவே அவரை இவரை நம்ம பார்த்ததில்லை. மூவாயிரம் பேருக்கு அஞ்சு நிமிஷம் கொடுப்பாரா? ஆனா பகவானுக்கு எத்தனை கோடி ஜீவாத்மாக்கள் சொத்து, ஆச்சரியம். அந்த ஓரொரு ஜீவாத்மாவோடு இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு செலவழிக்க தயார். இது யாராலையான பண்ண முடியுமா சொல்லுங்க? ஏன்னா அந்தந்த ஜீவனுக்குள்ள அந்தராத்மாவா இருந்துட்டு உன்னையே நான் இருபத்தி நாலு மணி நேரம் பார்த்துட்டு இருக்கேங்கிறாரே, அந்த அளவுக்கு அவருக்கு சக்தி வியாப்தி இருக்கும் இல்லையோ. எல்லா இடத்துலையும் விபுவா வியாபித்திருக்கிறபடியால் ஓரொரு ஜீவனோடையும் காலம் செலவழிக்கிறதுக்கு அவர் தயாராக இருக்கிறார். இந்த உண்மையை நான் புரிந்து கொள்ள வேண்டும். திரும்ப வருவோம். அப்ப சுத்த சத்துவ மிஸ்ர சத்துவ கால தத்துவம். அதுல நித்திய சூரிகளுக்கு முக்குணத்தின் சேர்க்கையே கிடையாது.
பத்த ஜீவாத்மாக்களுக்கு ஒரு நாள் முக்குண சரீரத்துக்குள்ள இருந்தார், இன்னைக்கு அதுல இருந்து விடுதலை அடைந்து இப்ப முக்குணத்தின் சேர்க்கை இல்லை. அது முக்த ஜீவனுக்கு. பத்த ஜீவனுக்கு இப்போதும் முக்குண சரீரத்துக்குள்ளதான் சிக்கி கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த சரீரம் முழுக்க மூன்று குணங்கள், அதோடு தான் இப்போதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த முக்குணத்தோட கொஞ்சம் சம்பந்திகள்லாம் யாருன்னு பார்க்கலாமா? யாரு சுவாமி பொன் கொடுத்திருக்காளா, பெண் வாங்கியிருக்காளா, எந்த சம்பந்தியை பத்தி இப்ப சொல்லிட்டு இருக்கீள்னா இருக்கு பாருங்க. முக்குண சம்பந்தினால் யுகத்துக்கும் குணத்துக்கும் சம்பந்தம் உண்டு, வரணத்துக்கும் குணத்துக்கும் சம்பந்தம் உண்டு. அதே போல காலத்துக்கும் ஒரு நாள் பொழுதுல எந்தெந்த நேரத்துக்கும் இதற்கும் சம்பந்தம் உண்டு. ஒன்னு ரெண்டு புரியறதுக்காக சொல்றேன். இப்போ கிருத்தயுகம் சத்தகுணம் நிறைய இருக்கிற யுகம், திரேதா யுகம் ரஜோகுணம் நிறைய இருக்கிற யுகம், துவாபர யுகம் ரஜோகுண தமோகுணம் கலந்து நிறைய இருக்கிற யுகம், கலியுகம் தமோகுணம் நிறைய இருக்கிற யுகம் என்று யுகத்தை பிரிச்சு விட்டா. யுகத்துக்குள்ளே கிருத்த திரேதா துவாபர கலின்னு சொல்ல இல்லையோ, அதுல கிருத்த யுகம் வெளுத்த யுகம், அது முழுக்க சத்தகுணத்தவர்கள் தான் நிறைய இருப்பா. திரேதா யுகம் ரஜோகுணத்தவர்கள் நிறைய இருப்பா. துவாபர யுகம் ரஜசும் தமசும் கலந்தவா நிறைய இருப்பா. கலியுகம் தமோ குணத்தவர்கள் நிறைய இருப்பா. மத்த குணம்லாம் நாம பார்க்கல சுவாமி. நாம இருக்கிற யுகத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுவோம். இப்போ நாம இருக்கிறது எங்கே? தமோ குண யுகத்துலதான் இருக்கும், கலியுகத்துலதான் இருக்கும். ஏன்னா இதுக்கு வரணமே கருப்பு. சத்தகுணத்துக்கு வரணம் வெள்ளை, ரஜோகுணத்துக்கு வரணம் சகப்பு, தமோ குணத்துக்கு வரணம் கருப்பு. இந்த கலியுகம்னு சொன்னாலே கலி கருப்புன்னு சொல்றோமோ இல்லையோ, அதனால இது மொத்தம் தமோ குணத்தோட சம்பந்தப்பட்டது. இது ஒரு பக்கம். ஒரு நாள்னு எடுத்துட்டீங்கன்னு வச்சுங்க, கார்த்தால நாலு மணியிலேருந்து ஆறு மணி பிராம முகூர்த்தம் ரொம்ப சாத்விகமான காலம், அது சத்த குணத்தோட இருக்கிற காலம். பகல் பதினொன்னரை மணி ஆறுதுன்னு வச்சுங்க, பதினொன்னரையிலேருந்து மத்தியானம் மூணரை மணி வரைக்கும் ராஜசமான காலம். சாயங்காலம் ஆயிடுத்துன்னு வச்சுங்க, அதுல இருந்தே தாமசமான காலம். அப்ப ஒரு நாளுக்குள்ளேயே மாறுறது. அந்த வானிலை அறிக்கையெல்லாம் மாத்திர பாருங்க. அதை போல கார்த்தால சத்தகுண காலம், மத்தியானம்ங்கிறது ரஜோகுண காலம், ராத்திரி பொழுதுங்கிறது தமோகுணம். அதனாலதான் கார்த்தால எழுந்திருக்கிறச்சே எல்லாம் பளிச்சுன்னு இருக்கு, தெளிவா இருக்கு. மத்தியானத்துல இருந்தா வேகம், நாட்டம், ஓட்டம், அங்க இங்க கோபம், வெடிக்கிறது, சகப்பு எல்லாம். ராத்திரி ஆயிட்டா அப்படியே அனைத்தும் ஆய்ந்து ஓய்ந்து போய் எப்ப படுப்போன்னு அப்படி கொஞ்ச நாழி சொல்லிட்டு இருந்தா போறோம். ஒன்பதாச்சு, ஏதோ ஒன்பதே முக்கால் வரைக்கும் சொல்லிட்டு இருக்கலாம். அதுக்கப்புறம் அதான் தமோ குணம் தெரியாத சுவாமி. ஏன்னா எப்படியுமே இருக்கு. நீரே ராத்திரி வேளை சொல்லிட்டு இருக்கீர், பகல் வேளை சொன்னாலும் சரின்னு கொஞ்சம் கேட்டுக்குவான்னு கேட்டுக்கலாம். ஒண்ணு செய்யலாம். அப்போ பேசாத உபன்யாசங்கள்லாம் இனிமே கார்த்தால நாலு மணிக்கு தான் அப்படின்னு வச்சுட்டோம்னா அது ரொம்ப சாத்விகமான காலம் இல்லையோ. அந்த சத்த குணத்தோட இருந்து படிக்கணுங்கிறதுக்கு தான் கார்த்தால சீக்கிரம் இருந்து படி படின்னா. அது லோகம் இப்ப ரொம்பவே மாறி போச்சு. எல்லா பிள்ளைகளும் இப்ப ராத்திரி முழுக்க படிச்சு கார்த்தால் நாலு மணிக்கு படுத்துடுறோம்.
படுக்கு படிக்க ஆரம்பிக்கிறச்சே பத்து, அதுவும் இப்போ கூட்டு படிப்பு வேற எல்லாருக்கும். இப்போ நாங்க கூடி சேர்ந்து படிக்க போறோன்றத மெதுவா பத்து மணிக்கு ஆரம்பிச்சு விடிய விடிய நாலு மணிக்கு படுத்துனுட்டு நாலு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் தூங்குறா. ஏன்னா அப்பதானே சரியா சத்தகுண காலத்தை ஒழிச்சிடலாம் இல்லையோ, அது கையிலே இருக்காதே. அப்புறம் இதுக்கெல்லாம் நாமளும் தான் காரணமா இருந்திருக்கும். நாம ரொம்ப நேரம் முழிச்சுட்டு இருக்கிறது கூடாது. பத்து மணியானா படுத்துடணும், நாலு நாலரை மணியானா எழுந்துடணும். பத்துல இருந்து நாலரை சரியான தூக்க காலம். நீங்க வைத்தியர்கள்ட்ட கூட கேட்டு பாருங்க, ராத்திரி பத்து மணிலேருந்து கார்த்தால நாலரை மணிக்கு தூங்கினோம்னால் அது நல்ல வேலையே தமோகுண வேலை. தமோகுண வேலைக்கு தகுந்து நானும் தமோ குணத்துக்கு வேலை கொடுத்துட்டேன், இப்போ தூங்கி போயிட்டேனோ இல்லையோ, அப்ப அது ரெண்டும் சரியா போயிடும். தமோ குணத்துல தூக்கம் வர்ற நேரத்துல முழிச்சுன்னு இருந்துட்டு சத்த குணத்துல நன்னா முழிச்சுட்டு சுறுசுறுப்பா இருக்கிற நேரத்துல தூங்கி போயிட்டு அப்ப ரெண்டு வீணாக்குறேனோ இல்லையோ, அதைத்தான் செய்யக்கூடாது செய்யக்கூடாதுங்கிறா. இப்ப அடுத்த விதத்துல பார்ப்போம். தேவர்களெல்லாம் சத்த குணத்தால் வளர்ந்தவர்கள், அசுரர்கள் எல்லாம் ரஜோகுணத்தால் உயர்ந்தவர்கள், ராட்சசர்கள் எல்லாம் தமோ குணத்தால் சிறந்தவர்கள் அப்படின்னு பிரிச்சு விட்டுருக்கா. ஒரு நாள்ல பிரிச்சு பார்க்கலாம், யுகங்களுக்குள்ள பிரிச்சு பார்க்கலாம். வர்ணம் சொன்னேனே, வர்ண வெள்ளை வர்ணம், சகப்பு, கருப்பு என்றும் பிரிக்கலாம். கண்ணன் கீதையில சாதிக்கிறார், சாதுர்வர்ணியம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகசா தஸ்ய கர்த்தாரமபி மாம் வித்தி அகர்த்தாரம் அவ்யயம். சாதுர்வர்ணியம் மயா சிருஷ்டம், நான் தான் நான்கு வர்ணத்தையும் படைத்தேன். குண கர்ம விபாகசா, அந்தந்த வர்ணத்தவனுடைய குணம் அவனுடைய கர்ம அதன் அடிப்படையில் செய்திருக்கிறேன் நார். அப்படின்னா என்ன அர்த்தம்? பிராமணன் பிராமணன் இந்த குணத்தவன் என்று சொல்றது ஒரு பக்கம், க்ஷத்ரியன் அவர் இந்த குணத்தவர் என்று சொல்றது மற்றொரு பக்கம். இல்ல இந்த குணத்தவரா இருக்கார் அதனால பிராமணன், இந்த குணத்தவரா இருக்கார் அதனால க்ஷத்ரியன், இது மற்றொரு வகைப்போ. அதனாலதான் விஸ்வாமித்திரர் பிறப்பால க்ஷத்ரியனா இருந்து கோபப்பட்டு கொண்டே இருந்தாலும் அவர் பிரம்ம ரிஷி பட்டம் பெறணும்னு ஆசைப்பட்டாரோ இல்லையோ, கடைசி வரைக்கும் வசிஷ்டர் ஒத்துக்கவே இல்லையே. நீ பிரம்ம ரிஷி ஆக முடியாது ஆக முடியாது மட்டம் தண்டே இருந்தார். அதுக்கப்புறம் கடைசியா அவர் தலை குனிஞ்சு அகங்காரத்தை விட்டு பொறுமையை கடைப்பிடித்து நான் சத்த குணத்தோட இருக்கேன், எனக்கு பிரம்ம ரிஷி பட்டம் கொடு அப்படி விஸ்வாமித்திரர் பெற்றுக்கொண்டாரோ இல்லையோ. நம்ம கூட சொல்லுமே வசிஷ்டர் வாயால் பிரம்ம ரிஷி அப்படின்னு பட்டம்னு சொல்றோம் இல்லையோ. அப்படின்னா வசிஷ்டர் ஒத்துக்கவே மாட்டார். இவர் என்ன பண்ணாலும் இல்லே இல்லே இல்லைன்னார். கடைசியா அந்த சத்தகுணம் முழுக்க அவருக்கு வளர்ந்துடுத்துன்னு பார்த்தப்புறம் தான் பிரம்ம ரிஷி பட்டம் கொடுத்தார். அப்ப வர்ணங்களையும் இதன் அடிப்படையில் பிரிச்சு விடலாம். அப்போ முதல் வர்ணத்தவர்கள் சாத்விகர்கள், இரண்டாவது வர்ணம் ராஜசம், மூணாவது வர்ணம் ராஜச தாமசம் சேர்ந்தது, நாலாவது வர்ணம் தாமசம். என்ன இந்த நான்காக பிரிப்பார்கள். அப்ப ஒன்னொன்னுத்துக்கு ஒரு ஒரு சம்பந்தி இருக்கா பாத்தீங்களா? காலத்துல சம்பந்தி, நாம நேரத்திலே கார்த்தால ஒரு நாளைக்குள்ள இருக்கிற மாறுதல்கள், தேவதைகள் அசுரர்கள் ராட்சசர்களுக்குள்ள இருக்கிற மாறுதல்கள், நிறத்துல இருக்கிற மாறுதல்கள். என் பெருமானே நாலு குணத்துக்கு தகுந்து நாலு யுகத்துல வெவ்வேறு வர்ணத்தோட காட்சி கொடுக்குறான்.
கண்ணன் கண்ணன் கருப்புன்னு பாக்குறோமோ இல்லையோ, கருநீல வண்ணன், முகில் வண்ணன், மேக வண்ணன்னு சொல்றோமே. முதல் யுகம் கிருத்த யுகத்துல பெருமாள் அந்த வர்ணத்துல இருக்க மாட்டார், வெளுப்பாத்தான் இருப்பாராம். திரேதாயுகத்துல சகப்பா இருப்பாராம். துவாபர யுகத்துல மாந்தளிர் பச்சை நிறத்துல இருப்பாராம். மாந்தளிர் பச்சைன்னா மா இலை பாக்கச்சே அது கொஞ்சம் முத்தின இலையா இருந்ததுன்னா பச்சையும் இருக்கும் மஞ்சளும் சேர்ந்துட்டு இருக்கும் இல்லையோ, ஒரு பச்சை நிறமும் இருக்கும். இலை பார்த்துருப்பீங்களே. இப்போ ஒண்ணு இல்லை, நம்ம வாழை இலையே கொஞ்சம் அப்படி நாள்பட நாள்பட பச்சையா இருக்கிறது மாதிரி கொஞ்சம் மஞ்சள் அடிக்காதா, அதைத்தான் மாந்தளிர் பச்சைங்கிறா. அந்த மாமரத்தினுடைய மா இலை என்ன பச்சையா இருக்குமோ அந்த மஞ்சளும் பச்சையும் கருநீலமும் கருப்பும் கலந்த ஒரு வர்ணம். அதுதான் துவாபர யுகத்துல பெருமானுடைய வர்ணமா. கலியுகத்தில் கருப்பு வர்ணத்தோட இருக்கார். ஏன் சுவாமி இந்த மாதிரி இருக்காருன்னா அதுக்கு ரொம்ப வேடிக்கையான ஒரு அர்த்தம் பெரியவாச்சன் சாதிக்கிறார். கிருத்தயுகத்திலே சாத்விகர்கள் நிறைய இல்லையோ, மக்கள் நிறைய சாத்விகாளா இருந்தாளா, அதனால அவளுக்கெல்லாம் பெருமான வெளுப்பா சேவிக்கணும்னு ஆசையா. அவ பிரார்த்திச்சா பெருமாளும் வெறுப்பா சேவை சாதிச்சிட்டார். அடுத்த யுகத்துல எல்லாரும் ரஜோகுணத்தவர்கள் இருந்தாளா, அவளுக்கெல்லாம் ஷகப்பா சேவிக்கணும்னு ஆசை. அதனால பெருமாளை கேட்டா அவரும் ஷகப்பா வந்துட்டார். அப்புறம் துவாபர யுகத்துல ரஜஸ் தமசு கலந்தவாளா இருந்தாளா, அதனால ஷகப்பும் கருநீலமும் சேர்ந்து பெருமாள்கிட்ட பிரார்த்தித்தா, சரி வந்துட்டார். அடுத்து கலியுகத்துல தமோ குணத்தவர்கள் தான் அதிகம் சுவாமி, அதனால கருப்பா இருக்கணும்னு கேட்டுண்டால, அதனாலதானே கண்ணன் கருப்பா சேவை சாதிக்கிறார்னால் இல்லேன்னு விட்டார். ஏன் நாமெல்லாம் இப்ப தமோ குணத்தவர்கள் கருப்புன்னு வர்ணம் வச்சுக்கலாமே, அப்ப பெருமாளையும் கருப்பா கேட்டிருக்கலாமேனால், அப்படின்னா நாம பகவான காட்சி கொடுன்னு கேட்டதாவான்னு ஒத்துக்கணும் இல்லையோ. கலியுகத்துல அதையும் பண்ண மாட்டான் அவர், கேட்கவே மாட்டான். முதல் யுகத்திலான்னு கேட்டான், கலியுகத்துல கேட்கவே மாட்டான். அப்ப பெருமாளையும் கருப்பா வந்தார்னா கேட்கறச்சே கேட்கறச்சே வெளுப்ப பூசின்னு வந்தாராம், செகப்ப பூசின்னு வந்தாராம், மாந்தளிர் பச்சையை பூசின்னு வந்தாராம். நாலாவது யுகத்துல இவன் கேட்கவே இல்லையோ இல்லையோ, இயற்கையான கருப்பு வர்ணத்தோட வந்துட்டாருட்டார். பெருமாளுக்கு எப்பவுமே கருப்பு தான் வரணும். நான் கேட்ட வரைக்கும் அவர் மாத்தின்னு மாத்தின்னு வந்தார். எப்ப நான் கேட்கறத நிறுத்திட்டேனோ நல்லதா போச்சு, இனிமே நான் எனக்கு இருக்கிற நிறத்தோட வரேன், அதுதான் கருமையான வர்ணம். அதனாலதான் கண்ணன் என்னும் கருந்தெய்வம் காட்சி பழகி கிடந்தேனே புண்ணில் புடை பெய்தாற் போல் புறணின் அழகு பேசாதேன்னு ஆண்டாளுடைய பாசுரம். அந்த கருப்புங்கிறதே தமோ குணம் தான். தமோகுணம் இந்த யுகத்துக்குன்னு இருக்கிற குணம். அப்ப வரணத்தினுடைய குணம் பார்த்தோம். ஒரு நாளைக்குள்ள என்னென்ன மாறுதல்கள் அடையிறதுங்கிறத பார்த்துட்டோம். இந்த முக்குணம் அச்சேதனத்துக்குள்ள பிரிவு பார்த்தோம், சைத்தன்யமுடைய ஆத்மாக்களுக்குள்ள பிரிவு பார்த்தோம். ஈஸ்வரனிடத்துல என்ன இருக்கும்? சுத்த சத்துவம் மட்டும்தான் இருக்கும். அப்ப அச்சேதனத்துக்குள் சுத்த சத்துவம், மிஸ்ர சத்துவம், கால தத்துவம். இப்ப நான் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கேன்னு இல்லையோ, முடிஞ்ச உடனே பரீட்சை உண்டு அப்படின்னா தான் இன்னும் கொஞ்சம் நல்லா நிமிந்து உட்காந்து நல்லா கேட்டு போயிடும் இல்லையோ. இது எது இப்ப பிரிச்சுண்டாச்சு, பிரிச்சுண்டாச்சுன்னா ஒரு பலகை வைக்கணும், வச்சுட்டு அதை அவ வாழ் கையில சாக்கட்டி கொடுத்துருவோம்னா எழுதி பார்த்துட வேண்டியதுதான். இதுதான் மிஸ்ர சத்துவம், இது சுத்த சத்துவம், இது அச்சித் தத்துவம், இது சித்து ஜீவாத்மா. ஜீவாத்மா மூணு வகை, நித்யன், முக்தன், பத்தன். அதுல பத்தனுக்கு சரீரத்துக்குள்ளேயே இருக்கிறதுனாலே அவருக்கு முக்குணத்தின் சேர்க்கை உண்டு.
இந்.